டேய் மாப்பிள்ள, இவளையும் நான் கட்டிக்கிறேன்டா, நல்லா இருக்காடா.
ஏய் இங்க ஒரு நான்
காட்டு குருவி ஒண்ணு, அவங்க ஆத்தா என் பொண்டாட்டி, அவ என் மக. என்ன செய்ய நாடக உலகத்துல இப்படி எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. காட்டு குருவி ஒண்ணு காத்தாட போகுதுன்னு இந்த நாட்டு குருவி ஒண்ணு நடபாத்து ஏங்குதடி. மனதில் உறவு உண்டு, வண்டியில இடமும் உண்டு. வாயாடி கண்ணியம்மா வாடியம்மா அடிவாடி வள்ளிமலை மான் குட்டி எங்கே போனே
வள்ளிமலமான் குட்டி எங்க போறே,
வந்திருக்கு வேலனை பார்க்க போறே.
வந்திருக்குதே பார்க்க போறே.
கொல்லிமலை தேசிட்டு எங்கே போனே
கொல்லிமலை தேர்ச்சிட்டு எங்க போறே,
கொஞ்சம் குமரன கூட போனே.
கொஞ்சம் வந்து குமரனு கூட போறே.
ஆத்திரி மாத்தி கத்திரி பிஞ்சு ஐத்தல கலக்காடி
கத்திரி வாக்கடி கத்திரி கொட்டி ஐத்தல கடில காடி
ஆளும் மூக்கும் கண்ணும் பார்த்த நைசு பக்கா பக்காடி. ஏ ஏ ஏ
எள்ளி குட்டி எங்க போறே,
மூக்குத்தி மூக்குத்தி
மூக்குத்தி
300 மின்னல் கொஞ்சம் பார்க்குது ஆசையில் கண்கள்.
அடே மூக்குத்தி பூ போட 300 மில்லியன் கொஞ்சம் வர பாக்குது ஆயிரம் கல்லல்.
ஜவ்வாது பட்டம் கட்டி தாளம்பு சட்டம் கட்டி
செவ்வாது தொட்டி கட்டி தாழப்பூ தொட்டி கட்டி
பத்து வண்ண பொல்லாக்கில் வந்தது என்னடி, கிட்ட கிட்ட முன்னாடி செஞ்சது என்னடி,
கத்தரி மத்தரி கத்தரி கொட்டி ஐந்தல கடில காடி.
ஆளும் முகம் கண்ணும் பார்த்தா நைசு பக்கா பக்காடி. ஏ ஏ ஏ மாப்பிள யாரு இது?
உன் தங்கச்சி, உன் தங்கச்சியா எல்லாத்தையும் வச்சு தொலை.
வச்சுக்கிறேன்.
நான் என்ன பண்ணேன்?
சரி, எங்க ஓ தங்கச்சி?
ஆ இந்தா கூப்பிடுறேன்.
கூப்பிட்டு விடு.
வள்ளிக்கண்ணே
வள்ளி கண்ணா, கூப்பிடு கூப்பிடு.
வாடா.
வாடா வாடா.
வாயை திறந்தா மூட மாட்டாப்புல.
மூட மாட்டாது, கால்வாய் அது.
செல் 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 என்னும் சலங்கை ஒளி தல தல தலமெனும் சாரலிலே.
செல் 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 என்ற காளைகள் சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. சல் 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 எனும் சல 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 எனும் சாலை
காளைகளே
விட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
காட்டில் ஒருவன் என்னை கண்டார், கையில் உள்ளதை கொடுவென்பார்.
கையில் எதுவும் இல்லை, கையில் இருந்ததை கொடுத்து விட்டேன்.
செல் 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 என்னும் சலங்கை ஒளி
சல சல என சாலை
காளைகளே சேர்ந்திருப்போமே இரவுக்குள்ளே.
அவன்தான் திருடன் என்றிருந்தேன்,
அவனே
அவன்தான் திருடன் என்றிருந்தேன். முதல் முதல் திருடி என்றாரத்தான் முழுசாக திருட மறந்து விட்டேன். செல் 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 எனும் செல் செல் செல்
காரடிலே காளைகளே.
வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவு.
ஆக்கலாம் ஆக்கலாம் அதெல்லாம்.
ஆக்கலாமா?
அவன் இடத்துக்கு இவர் வந்திருக்காருமா.
அண்ணா
இனத்தவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
இனத்தவரா எதுக்கு வந்திருக்காரு?
அவருடைய சாமான காணுமா?
எந்த ஜாமான காணமா?
இந்த வருது வாரு ரோலரு ரோலரு.
ஏய், உங்க அம்மா புருஷனா?
அண்ணா யார் அவர்?
ஏ, நமது இனத்தவர்
எதுக்காக வந்திருக்காரு?
சாமான காணுமா?
அதான் எந்த சாமான காணுமா?
மான் மானு
மானு மானை தேடி யார வந்திருக்கா?
இங்கிட்டு வா. ஜேசிபி அங்கிட்டு வருது. நான் மறைச்சுக்கிறேன், போயிரு, நசுங்கிருவேன்.
செய்யா மியா செய்யா.
வர வா, படு தூங்கு.
இருந்தாலும் வந்த வேடவருக்கு வரவேற்பு கொடுக்கணும் இல்லையா?
குடு குடு.
வருக வருக வேடவரே வருக.
நீ வாட்டில் வரவேற்புண்டு வடை இடையே கொடுத்துடாத, 40 வடை கேட்பேன்.
வியத்தில் செயல்படும் இந்த காரியம் வெற்றி பெறும், வெற்றி மகிழ்ச்சியை தரும். அந்த மகிழ்ச்சியை நீண்ட காலம் வாழ்க்கை தரும் இடகமலர.
எதுக்கு தள்ளியே நில்லு, குசு குசு போட்டா பறந்துடுவேன்.
நீங்க யாரும் இங்க எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணமாக வந்திருக்கீங்க என்பதை எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
கொள்ளக்காலமா இந்த பிள்ளைய காணாமல நல்லபடியா திரும்பி விட்டால நல்லா இருக்கட்டும்.
சங்கர் அனுப்பிட்டாரு.
சியா மியா கியாங்க பங்காளி ஞாபகத்துக்கு வரான்டா. குண்டு சேகர் தெய்வமாயிட்டார். முருகப்பா அவரும் தெய்வமாயிட்டார்.
அதை சொன்னது ரவிகாந்த் அண்ணன் தான் சொன்னாரு. அதுக்கடுத்து தான் குண்டு சேகர்.
முத சொன்னது அப்புறம் முத ரவிகாந்த் சொன்னது, அப்புறமே இளையராஜா வேற சொன்னார்.
ரவிகாந்த் அண்ணன் அதுக்கப்புறம் தான் குண்டு சேகர்.
அதை ஜப்பான்காரன் ஒரு ஜப்பான் பாதிரியார் இங்க வந்தாராம், இந்தியாவுக்கு வந்தாராம். வரவும் உடம்பு முடியாம போயிருச்சு அவருக்கு. உடம்பு முடியாம போய் ஒரு பெரிய மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க, ஆஸ்பத்திரியில நம்மாலேயே சேர்த்திருக்காங்க வைத்தியம் பார்க்க. வைத்தியம் பார்க்கும் போது ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் வந்து, ஒரு கிறிஸ்துவர் இல்லையா, இந்த பாதிரியார் என்ன பண்ணாரு, ஜெபிக்கணும்னு. அவருக்கு அந்த பாஷா ஜப்பான் பாஷை தெரியாது, தமிழ் பாஷையில எல்லாம் வல்ல கர்த்தரே இந்த நோயுற்று கிடக்கின்ற நண்பர் சுகமடைய வேண்டும் அப்படின்னு ஜெபிச்சிருக்கார். இந்த மனுஷன் ஒதுங்கி நின்று ஜெபிச்சிருக்கானா, இந்த பிராணவாயு போற டீப் இருக்குல்ல, ஆக்சிஜன் டீப்பு, அது மேல ஏறி நின்னுகிட்டு ஜெபிக்க இவருக்கு மூச்சு விட முடியல. சீயா மீயா கீயா அப்படின்னு இருக்கான். அட காலை ஏறா மூச்சு விட முடியல, சாக போறேன் அப்படிங்க. மறுபடியும் ஆஹா உயிர் வந்துருச்சுடான்னு வேமா ஜெபிச்சிருக்கான். பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவே அப்படின்ட்டு சீயா மியா கியா எறா காலை ஏறா மூச்சு விட முடியலடான்னாரு. கடைசி என்ன, சீயா மியா கியா உயிர் போயிருச்சு. ஊர்க்காரங்க வந்திருக்காங்க, ஜப்பான்காரங்க, என்னடா ஆச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி பாதிரியார் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாரு, இந்த வார்த்தையை சொன்னார், சீயா மியா கியான்னு உயிர் போயிருச்சு. பாதிரியார் அரெஸ்ட் பண்றான்ட்டான். ஒரு சாவுக்கு அவர் தான்டா காரணம். என்னையா சொல்றேன், எலைய ஆக்சிஜன் டிவி மேல காலை வச்சிருக்க, காலை ஏறா உயிர் போக போகுது தெரியாம இந்த கதையை அவர் சொல்லுவாரு. எல்லாம் தெய்வமாயிட்டாங்க. சரி நம்ம கதைக்கு வருவா. என் பேர் கந்த வேடே.
நீ வந்த வேலையை பாரு, ஊருக்காரங்க.
அந்த வேடே அப்பேன். என் மாமே கருப்பேன், கருப்பேன்னாலும் கருப்பேன், 18ஆம் படி கருப்பேன் இருக்கான் மதுரை அழகர் கோயில்ல. என் கிராம கலிங்கம்பட்டியில இருக்கான். அவன் அருள்ல தான் நான் பிறந்தேன். 16வது பிள்ளையா பிறந்தேன் எங்க அப்பனுக்கு. நான் எங்க அப்பனுக்கு 15 பொம்பளை பிள்ளைய. எப்பயும் கருப்பேன் கோயிலையும் கட்டினா பள்ளிவாசலையும் கட்டினான். டே கருப்பா எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லடான்னா இறங்கிட்டான் கருப்பேன் பூசாரி மேல. டே மணியார ஆம்பளை புள்ள திறண்டா கட்டையாடா கோயிலு அப்படின்னா கட்டுறேன் நான் கப்பேன். அப்புறமே நான் பிறந்தேன். எங்க அப்பா எத்தனை மணியை வாங்கி கட்டினேன். டே கருப்பா அந்த மணி சத்தம் தெற்க சின்னாலப்பட்டி, வடக்க பஞ்சம்பட்டி, கிழக்க கோட்டைப்பட்டி, மேற்க முன்னால கோட்டை, 4 ஊர் கேட்கிற மாதிரி என் புள்ள தொண்டை சத்தம் கேட்கணும்டா அண்ணா.
உங்களை மாதிரியே
4 ஊரா 40,000 ஊர் கேட்டுருச்சு மாப்பிள்ள. 5.5.
எத்தனை இடத்துல மண் எடுத்தீங்க?
ஆமா 5.5ல. சகம பதம பமகா பாமகம பமகா.
சிந்து பைரவி ராகம். ஊத்த குழியினிலே மண்ணை எடுத்து உதிர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் பண்ணும் பாண்டம் வரையோட்டுக்கு ஆகாதென்று ஆடுவாந்தே. மருதமலை, கோயம்புத்தூர் மருதமலை பாம்பாட்டி சித்தியம் பாட்டு. அவன் அருள்ல தான் பெரிய ஆளானார் சாண்டோ சின்னப்பா தேவர். 3 பைசாவோட போனவர் கோடிக்கணக்கு அதிபதி ஆயிட்டார். பாடினா தத்துவம் அவன் மாதிரி இவனும் பாடல. அந்தரத்தில் சென்று மேவேர் பிடுங்கி, அந்தரத்தில் எங்கிட்டு வேர் பிடுங்கிறது, அறிவெனும் ஞானத்தால் உண்டை சேர்த்து இந்த மருந்தை உண்டீராகில் இனி பிறப்பு இல்லை என்று ஆடுவாந்தே. மந்திரம் சொல்லுவார் பொருள் அறியார், தந்திரம் சொல்லுவார் தன்னை அறியார். மந்திரம் ஜெபிப்பார்கள் வட்ட வீட்டினுள். வாழ வந்தம்மா உன் கோயிலை சுற்றி சுற்றி மட்டுமே வருவார், உன் மெய்யான வாசலை காணார் என்று ஆடுவாம்பே. என் பெரிய மாமியா பாடியிருக்கா பாரு, KP Sundaramba. தேவரையா அவரை எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? KP சுந்தராம்பால ஏ கிழவி அப்படிம்பார். அந்த அம்மா முருகா முருகா அப்படிங்க தேவரையா பார்த்து. ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழில் மூன்றானவள் நல்கான வேதத்தில் நான்கானவள் நமச்சிவாய என ஐந்தானவள். மருமகனே என்ன போய் சேர்ந்துட்டா, தெய்வமாயிட்டா. சின்ன மாமியா பண்ண தெரியுமா? மனோரமா. மனோரமா என்ன மனோரமா பாரு தேவரு ஐயா அப்படி மனோரமா தேவர. ஏத்தில்லாண்ட கிரீட்ட பாக்குத்து ஆட்டமாடுவேன், ஜோரா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்ட ஓடுவேன், மலையில் ஏறி அந்த ரமிச்சு கடைகள் குதிப்பேன், குதிச்சு கப்பலையும் உடைப்பேன், உடைச்ச கோட்டையை புடிப்பேன்.
நேக்கா ஓட்ட ஓடுவேன்,
அந்த ராகத்துல கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து,
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து,
குடகனாறு தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செங்கனிந்த மானு, மானு இல்ல மானு இல்ல தேனு,
மானையில்ல மானையில்ல தேனே, ஐயை
சுவையில தேனு,
சலப் சலப்.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா கண்ணம்மா,
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா கண்ணம்மா,
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையே எந்த மானாகுமா பதில் சொல்லுமா?
போடு போடு போடு.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மானே.
தந்தானே தந்தானே என்னோட மானே.
மூக்கு மூக்கு சரவணா மூக்காது ஐயங்காரு பேக்கரி கேக்கு.
மூக்கு
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு,
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு,
அந்த கண்ணை செஞ்ச மண்ணு இது பொன்னூறு,
கண்ண செஞ்ச மண்ணு அது பொன்னூறு,
காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு,
எந்த மேலூரு?
மதுரை மேலூரு,
பட்டி மேலூரு.
அந்த உதடு உதட்டு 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 உதட்டு
உதடு தடு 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 உதடு உதடு உதடு
உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு. கருப்பு கூந்தல் செஞ்சது கோயிலாங்குளம் மண்ணுங்க,
கோயிலா போல மண்ணுங்க,
தங்க கல்வி செஞ்சது காடமங்கல மண்ணுங்க,
காடமங்கல மண்ணுங்க,
வாயழகு செஞ்சது வில்வநேந்தல் மண்ணுங்க,
வில்வனேந்தல் மண்ணுங்க,
பல்லழகு செஞ்சது பம்பநேந்தல் மண்ணுங்க.
பம்பனேந்தல் மண்ணுங்க.
நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க. வெட்டி எடுத்தான் நெருஞ்சி பட்டியில மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க.
ஏதந்தானே
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மானே.
திண்டுக்கல்லு மண்ணெடுத்தா தோளுக்கு,
திண்டுக்கல்லு மண்ணெடுத்தான் தோளுக்கு,
திண்டுக்கல்லு மண்ணெடுத்தா தோளுக்கு, நம்ம கமுதியில மண்ணெடுத்தான் தனத்துக்கு,
தோளுக்கு. கமுதியில மண்ணெடுத்தான் தனத்துக்கு,
அபிராம மண்ணெடுத்தா வயிற்றுக்கு,
அபிராமா மண்ணெடுத்தான் வகுத்துக்கு,
ஆப்பனூரு மண்ணெடுத்தா இடுப்புக்கு,
ஆப்பனூரு மண்ணை எடுத்தா இடுப்புக்கு,
சாயல் குடியினிலே மண்ணெடுத்தா காலுக்கு,
மண்ணெடுத்தான் காலுக்கு,
சாயல் குடியினிலே மண்ணெடுத்தா காலுக்கு,
மண்ணெடுத்தா காலுக்கு,
பெருநாதி ஓடையிலே மண்ணெடுத்தா தோளுக்கு,
மண்ணெடுத்தா தோளுக்கு,
புளிய குளத்தினிலே மண்ணெடுத்தா விரலுக்கு,
மண்ணெடுத்தா விரலுக்கு. அதே இருப்பா, அது என்ன பாஞ்சாலம்னு ஏறுதே.
என் மாமன் ஊரு கட்டபொம்ம நாயக்கர் மாமனு ஊமத்துரை நாயக்கர் மாமனு குதிரையிலே போனாங்க.
அப்படியா? அப்படியே வாடா ஒரு சிறுமணி.
டகடக் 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 டகடக். எதுக்காக? முயல் வேட்டையாட. முன்னாடி முயல்க ஓடுது, பின்னாடி வேட்டை நாயை துரத்துதியா. ஒரு இடம் போனா ஓடி போன முயல் திரும்பி பார்த்த நாயை வெறிச்சது பாரு. நாய் பம்முச்சு. சொல்றாரு ஊமைத்துரை, ஒரு சொந்த பேர் முத்துக்குமாரசாமி நாயக்கர். அண்ணே முச பிடிக்கிற நாய் மூஞ்சிய பாருங்கன்னேனார். ஆனா கட்டபொம்ம நாயக்கர் கேவலமா பேசல. ஏன் தெரியுமா? எல்லா ஜாதிக்கும் சம இடம் கொடுத்தவன் கட்டபொம்ம நாயக்கர்.
எப்படி
எல்லா ஜாதிக்கும். தலைமை தளபதி யாரு? கொண்டையங்கோட்டை மறவர் பகவூர் வெள்ளையத்தேவர். அப்புறம் யாரு? தேவேந்திரர் அவரு கட்டக்கருப்பன சுந்தரலிங்க. வண்டி பகட ஒண்டி பகட சக்கிலியர்கள் அருந்ததி இனம். யூசுப் ராவுத்தர் யாக்குப் ராவுத்தர் முஸ்லீம். சின்ன குருசாமி கோனார், பெரிய குருசாமி கோனார் கோனார். தானாபதி சிவசுரமணிய வெள்ளாளர் சைவ புலமை. இவர் நாயக்கர். எல்லா ஜாதிக்கும் சம இடம் கொடுத்தவர். அவர் சொன்னார், தம்பி கேவலமா பேசாதடா, நாய் தாண்டா பொதுவா முயலை வெறி துரத்து. இங்க முயல் நாயை வெறிக்குதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த மண்ணோட மகிமடா. எதிரி இந்த மண்ணுக்கு வந்தா பயப்படும்டா. காட்டுல கோட்டையனா அந்த பாஞ்சால குறிச்சியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு ஊரெல்லாம் மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு எருமை குளத்திலே மண்ணை எடுத்து உசுறு தந்தா கண்ணுக்கு. தந்தானே தந்தானே தந்தானே
தந்தானே தந்தானே என்னோட மானே,
தந்தானே தந்தானே தந்தானே.
தந்தானே தந்தானே என்னோட
அப்படி மானு பிடிக்கவா?
போதுமாப்பா, 5 மணி சங்கு மாதிரி.
வேடுவர தங்கள் வேட்டையாடு விரைவில் ஒரு மானை கண்டதாகவும் அதை துரத்தி வந்ததாகவும் வந்த மான் இந்த நிலத்தில் போந்ததாம் சொன்னீர் நீங்க வந்த வேலை. ஆனால் குல வழக்கப்படி காவல் செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையிலே என்னுடைய காவலை மீறி என்னுடைய அனுமதியின்றி என்னுடைய இடத்திலே ஒரு விட்டில் பூச்சி கூட வர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உங்க மானம் வந்திருக்கதா சொல்றீங்க, ஆகிய மானங்க தான் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? தன்னால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதும் என்று சொல்வார்கள். தீர விசாரிக்க வேண்டும் என்ற முறையிலே அறையில் ஒரு சிறிய கேள்வி ஒண்ணு கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்கலாமா?
தாராளமா.
கண்டிப்பா பதில சொல்லிடுவீங்களா? அது என்ன கேள்வி தெரியுமா? நீங்க தேடி வந்த மானிற்குரிய அங்கலட்சண அடையாளத்தை எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியா சொல்றேன்.
ஆமாப்பா.
ஒரு வரியில சொல்லவா, 9 வரியில சொல்லவா? மணிகண்டா, பாட்டி என் ரசிக பொன்னம்மா, அவன் பாட்டேன் சேதுராமதாசன் என் ரசிகர்.
சொல்லுவாமா. ஆமா சொல்லிருக்கீங்க.
சேர் போட்டு உட்கார்ந்து கேட்பார், மாப்பிள்ள தவ நடிகை ஞான பூபதி பியூ சின்னப்பா அப்படி தெரியுமா? தெரியுமாமா. காதல் கண்ணிரசமே தாத்தேன். ஆஹா சகரிகமா பதனீசா சனித மகாரிசா.
இது பைரவி ராகம். ஹரிச்சந்திரன் ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன், நாட்டை கொடுத்தேன், வீட்டை கொடுத்தேன், அது முகாரி ராகம். சரிமா பத பசா சனித மகாரிசா கோசிக மகா முனிவல் கொடுமையினால் சிவமே. பரன் ஏறிட்டான்னு வச்சுக்கவே பைரவி தான். அது யாரா இருந்தாலும் சரி, என் பெரிய மாப்பிள்ளை உடையப்பா தேவரா இருந்தாலும் சரி, சின்ன மாப்பிள்ளை எடைச்சோரி முருகேசனா இருந்தாலும் சரி, பைரவி தான். வரம் தந்து வாழ்த்திடு வாழ வந்த அம்மா, நின் பாதமே சரண் புகுந்தேன் அம்மா, காப்பாற்றம்மா எங்களை காப்பாற்றம்மா. யார் போய் சொல்லுவார் இந்த ஏழை வருந்து ஏழை வாழ வந்த அம்மா அம்மா அம்மா. இது ஹரிச்சந்திரன், இது வள்ளி திருமணம். காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவனர்காரிகையே,
காயாத கானகத்தே ஏ
காயாத கானகத்தே ஏ
காயாத கானகத்தே ஏ ஏ
அதியா
என் மாமன் TR Mahalingam முடி. சரி கமப கமபதனி பத சரி சரி மக சரி சதா ரிசனி தப நானோ மேயாதமா
மேயாதமா
புள்ளி மேவாதமா மேயாதமா
ஒளிமேவாதமா மேயாதமா
காலப்புறவது கண்மணி என உலகான குயில் நிகழ் குரல் எது மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி மேயாதமா
மாப்பிள்ள முக்கியமான அடையாளம் அது சாயாத
சாயாத
எல்லாமே சாஞ்சிரும், எல்லாமே சாஞ்சு ரெண்டு சாயாது. எங்க அண்ணன் கொம்பு, விநாயகர் கொம்பு சாயாத கொம்பான ராஜாதி ராகமே. ராஜா முகமது எருமை குளம் விநாயக பெருமான் மேல் வாழ வந்த அம்மன் மேல் காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்டே, அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்டே. எழுவாயே எந்தாயே வாழ வந்தம்மா, என் நண்பர்கள் அனைவரையுமே, என் நண்பர்கள் அனைவரையுமே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது எனையே ஆதரிப்பாயே அம்மா. என் இசை நாடக கலையினை ஆதரிப்பாயே. ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோ, அம்மானை நான் ஆட தகுதினதோ, சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடே.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
பப்புக பத்தத பப்புக பத்தத பப்புக பத்தத பப்புக பத்தத பதாபக பதத சரியபதனித பூபாலல். மான்வேற கண்டதுண்டோ,
மான்வேறு கண்டதுண்டோ,
பொன் போல நல்மேனி, பொன் போல நல்மேனி, மான்வேற கண்டதுண்டோ, கண்டதுண்டோ. மதுரை அரசாளும் மீனாட்சி,
மதுரை அரசாளும் மீனாட்சி,
எருமை குலத்திலே வாழ வந்த அம்மா, மான்வேற கண்டதுண்டோ.
கண்டதுண்டோ.
வேடுவரை நான் கேட்டது மானிய குறையாலும் தாங்கள் சொன்னது.
கருப்பாயூர்ல இருக்கீங்களா?
மானையவன் தேடி வந்தேன்.
கருப்பாயூர்லையா இருக்கீங்க? புதூர்லையா? முத்துராமலிங்கபுரத்துலையா? அதான் கரெக்டா பார்த்து சொல்லுது. சரிண்ணே சரி.
மானையவன் தேடி வந்தேன்.
அப்புறம்
நான் ஓ மேலதான் ஆசையா வந்தேன்.
அண்ணா
அண்ணனை எது கூப்பிடுற? நம்ம ரெண்டு பேரும் கண்ணே மானல்லவோ கண்கள் தந்தது,
போடுமாப்பா. அடி மாடல்லவோ கண்கள் தந்தது,
மயிலல்லவோ சாயல் தந்தது,
மயிலல்லவோ கால்கள் தந்தது,
தேனல்லவோ தந்தது.
எதை தந்தது? லஜக் மொஜக் பஜக்.
அண்ணா
சொல்லு தங்கச்சி.
ஏப்பா வேணா கபடி போட்டிக்கு வர்ற மாதிரி உள்ள இருந்த ரைடர் வர்ற மாதிரி வர்ற.
அண்ணா, வேடுவர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்தார் இல்லையா?
ஆமா தங்கச்சி,
சின்ன பையன் அவர் மாடை தேடி வரலையா? உங்களை தேடிதான் வந்தாராம்.
சரி இருமா, உங்க அண்ணன் குருதி கண்ணே வந்துட்டாரு. அந்த சங்கு கணம் சொன்னீல, அந்த அண்ணனை வர சொல்லு.
அந்த அண்ணன் இப்பதான் அழிக்கிறாரு.
அலியா என்னையா சொல்ற? பவுடர் அழிக்கிறார்.
ஆகையால் வந்தவர் யார் என்று தெரியவில்லை. எந்த கூறி இருந்தாலும் கந்தனை குறிக்க கூடாது. முருகனை வணங்குவோமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேலும் ஒரு சொல்லிக்க பரிசங்கம் நின்றாங்கே புலி இசைக்க
மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கள் எல்லாமே. அந்த பிள்ளை கூப்பிடுவாரியா?
நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
அந்த கனவுகள் நனவாக உறவுதான் மனம் படைத்தேன். முருகா
மாப்பிள ஆறரை கட்ட. சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாத தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. இனி என்னாலும் எருமை குலத்துக்கு பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நான் சிரித்தால்
எப்படி கடைசி நாட
அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். கண்ணே கண்ணே, என்ன வரம் என்று தருகின்றேன்
முருகா முருகா, தரத்திலே இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்திலே முதல் தரமாக வேண்டும். தெய்வயானை வள்ளி என்று அழைக்காமல் இன்று முதல் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை என்று அழைக்க வேண்டும். எனக்கே முதலிடம் கிடைக்க வேண்டும் முருகா.
உனக்கு வர ஊருக்கு
மக்கள் அனைவருமே பட்டி பெருகி பால்பானை பொங்கி அனைவருமே இன்புற்று வாழ வேண்டும் என்ற வரத்தையும் கொடுக்க வேண்டும் முருகா.
ஓங்கி உலகளந்த உத்தமியாம் என் தாய் வாழ வந்த அம்மன் பேர்பாடி நாங்கள் அம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கில்லாமல் நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஊடுகயிறு உழ பூங்குவளை போதில் பொடிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுறை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். எருமை குளத்தினிலே வாழ வந்த அம்மன் கருணையிலே நீங்காத செல்வம் நிறைந்து உனக்கே முதலிடம், உனக்கே முதலிடம், உனக்கே முதலிடம்.
அப்படியாகட்டும் முருகா. அண்ணா
மாலையை கொடுப்பா நீ ஒரு ஆளு.
ஆலைகடல் ஒரு நாளும் வற்றாத உலகினிலே ஆதவன் ஒரு நாளும் மறையாது. அதுபோல் நமது பசும்பொன் கண்டெடுத்து தேவர் திருமகனா புகழ் மாறாதே மாறாதே மாறாதே. தெய்வீக திருமகன் புகழ் மறையாது. பசும்பொன் கண்ட திலகமடா தம்பி, பார்ப்போர் போற்றும் தலைவரடா. பசும்பொன் கண்ட திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தலைவரடா. உக்கிரபாண்டிய புதல்வரடா தம்பி, உக்கிரபாண்டிய புதல்வரடா தம்பி, உலகம் போற்றும் எங்கள் தெய்வமடா. பசும்பொன் கண்ட திலகமடா.